Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் ஒரு ஆனியன் பக்கோடா செய்ய போகிறாங்க. இது யாராவது திடீர்னு நமக்கு வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டேனாக்கா வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு டக்குன்னு செஞ்சிடலாங்க. டைமே எடுக்காதுங்க. நல்லா டேஸ்டியாகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேங்க. ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு தோலை எடுத்துட்டு மெல்லிசாக சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி மெல்லிசாக சின்ன சின்னதாக தாங்க கட் பண்ணிக்கணும். அப்போ தாங்க நல்லா மொறு மொறுன்னு வெங்காய பக்கோடா இருக்குங்க. இப்போ வெங்காயத்தை எல்லாம் கையாலேயே எப்படி ஒரு க்ரஷ் பண்ணி விட்டுடுங்க. விட்டனாக்கா உதிரி உதிரியாக ஆகிடும் வெங்காயம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு அரை கப்பு கடலை மாவு போட்டிருக்கேன். அதே அரை கப்பு அரிசி மாவும் போட்டிருக்கேன். இப்போ ஒரு டீஸ்பூனுக்கு சோம்புத்தூள் போட்டுட்டேன். காரத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும் போட்டுட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட்டுட்டேன். இப்போ கையாலேயே எல்லாம் ஒரு வாட்டி பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்படி தண்ணி விட முன்னாடியே நம்ம கையாலேயே இப்படி பரட்டி விட்டோனாக்கா எல்லா இடத்துலையும் மாவும் உப்பு எல்லாமே கலந்துடுங்க. அதே மாதிரி வெங்காயத்திலும் ஈரம் இருக்குங்க. அதனால் நம்ம அதை பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், அரை கப்பு தண்ணியை எடுத்து நான் வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தெளித்து தான் நான் பிசைஞ்சிக்கிறேன். இப்படி நல்லா பிசைக்கும் போது தான் நமக்கு இந்த வெங்காய பக்கோடா நல்லா டீ கடையிலெல்லாம் கிடைக்கிற மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. தண்ணி ஜாஸ்தியாக போயிட்டானாக்கா ஒரு மாதிரி பஜ்ஜி மாதிரி ஆகிடும். உங்களுக்கு மொறு மொறுன்னு வேணும்னாக்கா இந்த மாதிரி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தாங்க நான் ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுற மாதிரி இருக்குது. அதனால் திரும்பவும் நான் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். இதோட எனக்கு சரியாக போயிடுச்சுங்க. அரை கப்பு தண்ணி எடுத்ததில் ஒரு கால் கப்பு தண்ணி தாங்க நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ நம்ம இதை பொரித்து எடுத்துட வேண்டியதான். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காயட்டுங்க. ஓரளவு எண்ணெய் காஞ்ச பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி பிச்சு பிச்சு போடுங்க. நிறைய ஃபுல்லாக அப்படியே போடாதீங்க. இந்த மாதிரி போடும்போது தாங்க உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு வரும். அதனால் இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி ஃபுல்லாக எண்ணெயில் போட்டுக்கோங்க.
இந்த வெங்காய பக்கோடா நம்ம செஞ்சோனாக்கா இப்படி தாங்க போடணும், கிள்ளி கிள்ளி போடணுங்க. ஈஸியாகவும் டக்குனும் வந்து வெந்துடும் உங்களுக்கு. பெருசு பெருசாக போட்டானாக்கா நமக்கு ஒரு பக்கம் சரியாக வெந்து ஒரு சைடில் சரியாக வேகாமையும் இருக்கும். அதனால் நம்ம வீட்டில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தாங்க நம்ம செய்கிறோம். அதனால் இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி போட்டானாக்கா தான் நல்லா ஈவனாக வெந்து வரும். கொஞ்ச நேரம் அப்படியே பரட்டி விடாமல் வெந்த பிறகு இப்படி பரட்டி விடுங்க. ஒன்றோடு ஒன்று ஒட்டாமவும் நல்லா தனித்தனியாகவும் வருங்க. எல்லாத்தையும் திருப்பி திருப்பி விடுங்க. எண்ணெய்க்கு தேவையான அளவாக நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்கள் எப்படி கலர் மாறி வந்திருக்குன்னு. நான் ஃபஸ்ட்டு போட்டது டக்குன்னு வெந்துருச்சு, அதனால் நான் அதை எடுத்துட்டேன். திருப்பி எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா பரட்டி விட்டுட்டு இந்த கலர் நல்லா கோல்டன் கலர் வந்த உடனே எடுத்துருங்க. நல்லா கலர் வந்து எப்படி மாறி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு டிஷ்யூவை கீழே போட்டுக்கோங்க. இல்லைனாக்கா ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு ஜல்லி கரண்டி இருக்கும்ல, அந்த மாதிரி உங்கள்கிட்ட பாத்திரம் இருக்கும், அதில் வேணால் எடுத்து போட்டுக்கோங்க. ஆனால் எண்ணெய் இல்லாமல் நல்லா வடிஞ்சிரட்டும். எல்லாம் எடுத்துட்டு திரும்பவும் மீதமுள்ளதையும் இதிலே போட்டு எடுத்துடலாம். எல்லாத்தையும் நான் இப்படி தாங்க திரும்பவும் கிள்ளி போட்டு எடுத்துக்கிறேன். எல்லாமே சுற்றி பரவலாக போட்டு விடுங்க. தீயை மட்டும் ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிட்டுன்னு தெரிஞ்சிட்டனாக்கா கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு திரும்ப ஏற்றிக்கோங்க. அப்படிங்கும்போது தான் நமக்கு இந்த பக்கோடா எல்லாம் ஈவனாக வெந்து வரும். கொஞ்ச நேரம் இப்படியே பொரிய விட்டுட்டு அப்புறமா வெந்த பிறகு ஜல்லி கரண்டியால் இது திருப்பி போட்டு விடுங்க. ஒரே மாதிரி கலராக வெந்து எப்படி வருது பாருங்கள். இப்படி தாங்க நம்ம இதை செஞ்சிடணும். டக்குன்னு இதை செஞ்சிடலாம், டைமே எடுக்காதுங்க. வீட்டுக்கு நம்ம கெஸ்ட்டு வந்துட்டோன்னாக்க டக்குன்னு டீ போடுற டைமில் பக்கத்துலேயே அடுப்புலேயே இதை நம்ம செஞ்சிடலாம். அது மாதிரி வீட்டில் பசங்க ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்கனாக்கா டக்குன்னு நம்ம இதை செஞ்சு கொடுத்துடலாம். இப்படி இந்த மாதிரி உடனடியாக செய்யக்கூடிய இந்த பக்கோடா எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Flavourful time subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.